Hello friends, welcome back to Chennai homemaker. இன்றைக்கி அசத்தலான சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. அவசரமாக சமையல் பண்ணும்போது புளி ஊற வைக்க மறந்துட்டிங்கன்னா இந்த டிப்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தேவையான அளவு புளி எடுத்துகிட்டு நல்லா சுடு தண்ணி அதில் ஊற்றிருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அதை நீங்கள் நல்லா பிசைஞ்சிங்கன்னா புளி பேஸ்ட் வந்து கிடச்சிரும். வேர்க்கடலையோட தோலை எப்படி பிரித்து எடுக்கலான்னு பார்க்கலாம். வறுத்த வேர்க்கடலையை நல்லா இப்படி க்ரஷ் பண்ணி விட்டுருங்க. அது தோலெல்லாம் தனியாக வந்துடும். இப்போது இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு ஜல்லடை வச்சு அதை லைட்டாக நீங்கள் சளிச்சு எடுத்தீங்கன்னா வேர்க்கடலை தோல்லாம் தனியாக வந்துடும். கல்லுப்பு நீர்த்து போகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தேங்காய் ஓடை வந்து கல்லுப்பில் வச்சிங்கன்னா கல்லுப்பு எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கடையிலேருந்து புளி வாங்கிட்டு வந்தோடனே இது மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள். செராமிக் ஜாரில் புளியை ஒரு லேயர், கொஞ்சம் உப்பு, திருப்பி இன்னொரு லேயர் புளி, இது மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா புளி வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும், பூச்சி வராது. கைப்படாமல் ரெண்டே நிமிஷத்தில் சப்பாத்தி மாவை வந்து நம்ம மிக்சியில் பிசைஞ்சிடலாம். டீட்டெயில் வீடியோ வந்து என் சேனலில் போட்டிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். பச்சை மிளகாவை இது மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள், மாதக்கணக்கில் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம ஸ்டோர் பண்ணுற பாக்ஸ் எடுத்துக்கலாம். அதில் டிஷ்யூ பேப்பரை வச்சுருவோம். இப்போது பச்சை மிளகாவோட காம்பை வந்து நம்ம எடுத்துருவோம். பச்சை மிளகா ஒன்று ரெண்டு ஏதாவது அழுகியிருந்தால் கூட அதையும் நம்ம எடுத்துடலாம். இப்படி வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணால் அது ரொம்ப நாள் வரும். நெக்ஸ்ட் டைம் பிரியாணி பண்ணும்போது கண்டிப்பாக இந்த டிப் ட்ரை பண்ணுங்கள். சிக்கன் வந்து ரொம்ப சாஃப்டாக ஜூஸியாக வரும். சிக்கனை நல்லா கழுவிட்டு உப்பு, தயிர், மிளகாய்த்தூள் இதை போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. அதை அப்படியே குக்கரில் போட்டுட்டு ஒரு விசில் விடுங்க. சிக்கன் வந்து ஆஃப் குக் ஆகிருக்கும். காரம் உப்பு நல்லா உள்ளே இறங்கியிருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம பிரியாணியோட கிரேவியில் சேர்த்துட்டு பிரியாணி சமைச்சோன்னா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். சிக்கனும் சூப்பராக இருக்கும்.